அதிவேகமாக பேருந்தை இயக்கி விபத்து ஏற்படுத்தியதில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர் பலி, இருவர் படுகாயம். கோவை உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து மதுக்கரை வரை இயக்கப்படும் ஸ்ரீ முருகன் 3B வழித்தட தனியார் பேருந்து வழக்கம் போல உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றது. வாகனத்தை ரமேஷ் என்ற ஓட்டுநர் இயக்கியுள்ளார். உக்கடம் மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சமீபத்தில் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் பேருந்தை ஓட்டுநர் அதிவேகமாக இயக்கியதாக தெரிகிறது. இதில் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதுடன் மேலும் ஒரு இருசக்கர வாகனம் மற்றும் கார் மீது மோதிய பேருந்து அருகில் இருந்த பெட்ரோல் பங்கிற்குள் புகுந்து நின்றது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த பொள்ளாச்சி முத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராஜமாணிக்கம் என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இந்த விபத்தில் படுகாயமடைந்த இருவரில் ஒருவருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து தொடர்பாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கைது செய்துள்ள போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆர் விஜயகுமாருங்க. கேபிஎன் பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு பெரியவர் லெஃப்ட் சைடு போயிருக்கிறார். அந்த பக்கம் பஸ்காரன் அவன் லெஃப்ட்டு உள்ளே வந்துடுவான்னு சொல்லி போட்டு அவர் லெஃப்ட் ஓட்டிருக்கிறார். லெஃப்ட் ஓட்டுக்கு அங்கே ஒரு காரு நின்றுருந்துருக்கு. அங்கே ஒரு கார் நின்றுருந்துருக்கு பாய். அப்புறம் அந்த காரில் பட்டது டூ வீலர் காரு கேப்பில் வந்திருக்கிறார். பஸ்ஸு வந்து லெஃப்ட்டு ஃபுல்லாக ஏறி அவர் மேலே ஏறி வந்து வண்டி உள்ளே வந்து இந்த போஸ்ட் கம்பத்தில் அடிச்சிருக்கு.
அப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க?
நான் இங்கே பெட்ரோல் அடிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே. உங்களுக்கு எதாவது சேதம் ஒன்றும் ஆச்சா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
ஒருத்தர் இறந்துட்டாரா?
ஒருத்தர் இறந்துட்டார்.
3 பேர்.
அந்த மொப்பட்டில் போனவருக்கு அவருக்கு லேசாக அந்த மொப்பட்டுக்காரு லெஃப்ட் சைடு போயிருக்கா அந்த பக்கங்க, ரைட்டில் வந்து பஸ்காரர் வந்து உள்ளே பூந்துருவாருன்ட்டு இவர் லெஃப்ட் கட் பண்ணியிருக்கிறார்.
யார் மேலே மிஸ்டேக்கு?
கட் பண்ண நேராக இவர் பாய் வண்டி டூ வீலர் மேலே ஏறி பஸ் உள்ள வந்து போஸ்ட் கம்பத்தில் அடிச்சிருக்கு.
என் பேர் அப்பாஸுங்க, அல்லமிங்கனையில் இருக்கேன். காலையில் ஒரு 10:20 இருக்கும். மிகப்பெரிய ஆக்சிடென்ட் சொல்லி போட்டு எனக்கு தகவல் வந்தது. ஸ்பாட்டுக்கு வந்தோம். அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த ரோடு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. தார் சாலையெல்லாம் வந்து அழகாக போட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். உக்கடத்துலேருந்து ஆத்துப்பாலம் மட்டும் தார் ரோடு போட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனால் வந்து ஆக்சிடென்ட் அந்த தார் ரோடு போட்டு மறாவ நாளே வந்து 3 ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. 3 ஆக்சிடென்ட் ஆனதுமே நாங்கள் மீடியாவில் வந்து செய்தி கொடுத்தோம், பேப்பரில் செய்தி கொடுத்தோம், அதிகாரிகள் சந்தித்து மனுவும் கொடுத்தோம். பேருக்கு 2 நாளைக்கு வந்து டிராஃபிக் போலீஸ் போட்டு போனாங்களே தவிர அதுக்கப்புறம் வந்து எந்த விதமான ஒரு ஒழுங்கு நடவடிக்கையும் இல்லைங்க. மெயினாக வந்து லாரிப்பேட்டை தாண்டி பெரிய ஒரு மீன் ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு வந்து பலவிதமான வாகனங்கள், டூ வீலரு, மீன் ஹோல்சேலு, ரீட்டைல் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான போக்குவரத்து இடைஞ்சலுங்க. அதுபோக அந்த லாரிப்பேட்டை ஓரமாக வந்து மொதவாத வாரத்துக்கு ஒரு நாள் தான் மீன் வெட்டி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா மதியானம் 3 மணி மட்டும் பொதுமக்களுக்கு பயங்கரமான இடையூறு பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க, மீன் வெட்டிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த அதிகாரியை கண்டிக்கல. அதுபோக இந்த ஒரு வாரமாக வந்து தினந்தோறும் வந்து லாரிப்பேட்டைக்கு முன்னாடி மீன் கிளீன் பண்ணி வெட்டி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில இந்த 10 நாளாக வந்து பெரிய வாகனங்கள், அதாவது பொள்ளாச்சி பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு, லாரிகள் வந்து உக்கடை பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு அமுத்து அமுத்துனாங்கன்னா 12 கேட்டு மட்டும் அவங்களுக்கு பிரேக் இருக்குன்னு அந்த அளவுக்கு ஸ்பீடாக போகிறாங்க. இதையும் வந்து நாங்கள் வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து பல முறை சொன்னோம். அதனுடைய எஃபெக்ட் என்னென்னா, இன்றைக்கி அநியாயத்துக்கு ஒரு உயிர் வந்து போயிடுச்சு, பலியாயிருச்சு. ஜஸ்ட் மிஸ், இறைவன் வந்து காப்பாற்றினா. பெட்ரோல் பங்கில் வந்து முட்டி நின்றுச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போயிருந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஆபத்து வந்து பயிராயிருக்கும். பக்கத்தில் பங்கு, அதை ஒட்டி வந்து கேஸ் கம்பெனி இருக்குது. அதுக்கு பின்னாடி 5000 குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதை அதிகாரிகள் வந்து கவனத்துக்கு கொண்டு உடனடியாக இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம்.
வாகனங்கள் மெதுவாக போவதற்கு நடவடிக்கை.
வாகனங்கள் வந்து மிக குறைவாக மெதுவாக போகிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எப்பவுமே வந்து இங்கே வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து இங்கே நிற்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு வந்து இந்த அதிகாரிகள் வந்து செய்யணும். பல முறை ஜமாத் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் ஃபோன் மூலியமாகவும் மனு மூலியமாகவும் வந்து இந்த அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா என்னன்னு தெரியல, பயங்கரமாக வந்து ஒரு அசால்ட்டாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்.